குழந்தைக்கு உடல் சூடை குறைக்கணும்னா மண்பானை தண்ணி, மண்பானையில் தண்ணி வச்சு அந்த தண்ணியை வந்து எடுத்து கொடுத்தோம்னா உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். ஏன்னா ஊற்று நீரை தான் மண்பானையில் வைப்போம். அதில் இருக்க உப்புத்தன்மை எல்லாமே மண்பானை வந்து வேர்த்து வெளியில் தெளிரும். தண்ணி சுத்தமாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியை குடிக்கும்போது குழந்தையினுடைய உடல் சூடு குறையும், காய்ச்சல் குறையும், அந்த தலைவலியே இருக்காது, குழந்தைக்கு செமிக்கும் திறன் அதிகரிக்கும். அதனால் மண்பானை தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியமானது. குழந்தைக்கு வந்து நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது.